ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to first look. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுத்திருக்கோம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ட்ரெஸ்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சூப்பர் சூப்பர் கண்டென்ட்லாம் வேறு இன்னைக்கு இருக்குது. அதை எவ்வளோ ஜாலியாக சொல்ல போகிறோம் அப்படின்றதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். நம்ம ஸ்டார்டிங்கே கடலோரம் வாங்கிய காற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எஸ், ஒரு ஊரில் ஒரு ஃபிலிம் ஹவுஸ் இவங்க மற்றும் ஒன்றாக என்டர்டைன்மெண்ட்ஸ் இவங்க இணைந்து ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு பாடல் கடலோர கவிதை அப்படின்ற ஒரு பாடல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. இது மக்கள் மத்தியில் ஒரு விருப்ப பாடலாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா இது பழைய ட்ரெண்டும் சரி புது ட்ரெண்டும் சரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே துல்கர் சல்மான் இதில் முக்கிய புள்ளி வகிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு தெரியுமா? துல்கர் சல்மான் அவர்கள் இந்த மியூசிக்கையும் டீசரையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஆக்டர் இந்த பாடலை வெளியிட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் செம்ம குசியாக இருக்காங்க. ஆக்ட்ரஸ் ராசிகனா ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பர்வான அவுட்ஃபிட் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காஸ்டியூம் ரொம்பவே சூப்பராக இருந்தது அவங்களுக்கு அப்படின்றது தான் முக்கியமான மேட்ரு. ஸோ அந்த பிக்சர்ஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். Golden Eagle Studios இவர்களுடைய தயாரிப்பில் வெங்கடேஷ் அவர்களுடைய இயக்கத்தில் உருவாகியிருக்க படம் தான் தில் ராஜா. இந்த படத்தை பிவிஆர் ஐநாக்ஸ் பிக்சர்ஸ் வந்து வெளியிட போகிறாங்க. பிவிஆர் ஐநாக்ஸ் பிக்சர்ஸ் அப்படின்னு சொன்னாலே அந்த தேட்டரில் போய் உட்காந்து பார்க்கும்போது நம்மளுக்கு த்ரீ டிக்கு நல்லா யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்படி உட்காந்து பார்த்தாலே அப்படியே ரியாலிட்டிக்காக இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்டும் சரி செம்மையாக இருக்கும். ஸோ அவங்க இந்த படத்தை வெளியிடுறாங்க அப்படின்றது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். விஜய் சத்யா அவர்களுடைய நடிப்புலையும் அம்ரிஷ் அவர்களுடைய இசையிலையும் இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. ஸோ செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படத்தை வெளியிட போகிறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஆக்ட்ரஸ் ரித்து வர்மா அவர்கள் சுடி பேட்டர்ன்ல ஒரு கிரீன் கலர்ல சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம்ல ட்ரெடிஷ்னலாக ரொம்பவே அழகா இருந்தாங்க. அந்த பிக்சர் இப்போ நம்ம பார்க்கலாம்.
அடுத்ததா ஸ்ரீவாரி ஃபிலிம்ஸோடைய பிரசன்ஸில் விஷால் சந்திரசேகர் அவர்களுடைய இசையில பிரேம்நாத் அவர்களுடைய இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க படம் தான் காதலே காதலே. இந்த படத்தோடைய டீசர் வந்து ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீசர் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு படக்குழுவினர் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அப்டேட்லாம் நாங்கள் வந்து கொடுத்துட்டே இருப்போம், இதே மாதிரியே நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ரீசெண்டாக சமந்தா வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே எடுத்த பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அங்கே வயலட் கலரில் சூப்பரான கார்ஜியஸான ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க சமந்தா. ஸோ அந்த பிக்சர்ஸ் நம்ம பார்க்கணும்ல, இப்போ பார்த்துடலாம். எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் மற்றும் லிட்டில் வேவ் பிக்சர்ஸ் இவர்களுடைய தயாரிப்பில் குட்டுக்காளி படம் ஏற்கனவே உருவாகி இருந்துச்சு. வினோத் ராஜ், அதாவது மதுரையை சேர்ந்த வினோத் ராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் இந்த படம் வந்து உருவாகி இருந்துச்சு. சூரி மற்றும் அண்ணாபென் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நம்ம நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து பல அவார்டுகளை குவிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன் நடந்த ரஷ்யாவில் இருபத்தி ரெண்டாவது கிராண்ட் பிரிக்ஸ் அவார்டில் இந்த படம் தேர்வாகி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றது படக்குழுவினர் எல்லாருமே செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. அஞ்சு குரியன் அவர்கள் பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீல ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா அதுல இருந்து டிசைன் தாங்க. அந்த கோல்டன் கலர்ல ரொம்பவே யூனிக்கா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதை இவங்க வியர் பண்ணும்போது இன்னமும் அழகா இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். நந்தமுரி அவர்களுடைய பிரசன்ஸ்ல தேவாரா பார்ட் ஒன் இந்த படம் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல என்டிஆர் அவர்கள் வந்து ஹீரோவை நடிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஜிக்ரா, இந்த படத்துல ஆலியா பட் அவர்கள் வந்து ஹீரோயினியா நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படத்துக்கான ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்து நடத்தணும் அப்படின்ட்டு படக்குழுவினர் ஐடியா பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரோமோ என்டர்டைன்மெண்ட் ஷோ வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த ஷோ மூலியமா இந்த ரெண்டு படத்துடைய ஆர்வத்தை இன்னமும் கூட்டியிருக்காங்க.
ஸ்ரீலீலா அப்படின்னு சொன்னாலே டான்ஸ், டான்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீலீலா. ஸோ அவங்க ஒரு பார்பி மாதிரி ட்ரெஸ் போட்டால் எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி ஒயிட் கலரில் ரொம்பவே அழகாக பார்பி மாதிரி ஒரு வெட்டிங் ட்ரெஸ் மாதிரி சூப்பராக போட்டிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். எப்பவுமே வந்து ஒரு படத்தை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு தயாரிப்பாளர், அடுத்து ப்ரெசென்ட் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு படத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஆக கடவன பேர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. எஸ், இந்த படத்தை வந்து சாரா கலைக்கூடம் அவர்களுடைய தயாரிப்பில் தர்மா அவர்களுடைய இயக்கத்தில் இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர்த்து மேலும் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இந்த படத்துடைய பேர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இது வந்து கன்னட படமா தெலுங்கு படமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அதுதாங்க இல்லை, இது தமிழ் படம் தான். சுத்த தமிழில் இந்த படத்துக்கான பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வரப்போகிற காலங்களில் நாங்கள் சொல்லுவோம். படம் எப்போ வெளியிடுவோம் அப்படின்றதையும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜான்வி கபூர் அவர்கள் ஒரு தாவணி பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ வந்து நான் எதுக்கு இவ்வளோ தூரம் நான் நுணுக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சாரீ வந்து ஒரு கிளிட்டர் பேஸில் ரொம்பவே அழகாக ப்ளூ கலரில் இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்டான்லி டாங் இவர்களுடைய இயக்கத்தில் A Legend the Myth Part two அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாகியிருக்கு. இதில் சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, நம்ம சைல்ட்ஹுட்டில் நம்ம உட்காந்து டிவியில் பார்த்து ரசித்த ஒரு கேரக்டர், அதாவது ஜாக்கி சான் கேரக்டர் நம்ம பார்த்துருப்போம். அது ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இந்த படத்தில் ஜாக்கி சான் அவர்கள் வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். தென் இந்த படத்தை வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு பல மொழிகளில் விஸ்வா ஸ்டூடியோஸ் வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எப்பவுமே ஜாக்கி சான் அப்படின்னு சொன்னாலே அந்த ஃபைட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ இந்த படத்துலையும் வந்து ஃபைட்லாம் நிறையா இருக்கும் அப்படின்றது இன்னமும் கொஞ்சம் எதிர்பார்க்கவும் வகையில் இருக்குது. ஸோ வரப்போகிற காலங்களில் இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகும் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆக்ட்ரஸ் நயன்தாரா ரீசெண்டாக பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. விக்னேஷ் சிவனோட சேர்ந்து நடக்கிற மாதிரியான பிக்சர்ஸ், ஸோ ஃபேமிலி பிக்சர்ஸ் இதெல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு சினிமா பத்தின நிறைய விஷயங்கள் பார்த்தோம். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில சினிமா பத்தி பல்கா பல மெசேஜ் வந்து நாங்க கொண்டு வர போறோம். ஸோ மிஸ் பண்ணாம அடுத்தடுத்த ஷோவையும் உட்காந்து டிவிக்கு முன்னாடி பாருங்க. Until then, bye from Varshini. Tata, bye bye.